உழவர் பாசறையின் மாநில செயலாளர் சின்னண்ணா அவர்கள்.
வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களுக்கும், காடுகாத்த கருப்பசாமி எங்கள் ஐயா வீரப்பனார் அவர்களுக்கும் உழவர் பாசறையின் வீர வணக்கம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எனது பாட்டன் ராசராச சோழன், ராசேந்திர சோழன் அவன் கையில் வாளும் வேலும் இருந்த பொழுது இந்த தெற்காசிய முழுமைக்கும் எனது நிலம் பரவி இருந்தது. வடக்கே கங்கை வரை எனது ஆட்சி அதிகாரம் நமது பாட்டன்கள் நிறுவினார்கள். இந்தியா 1000 ஆண்டுகளுக்கு பிறகு சுதந்திரம் அடைந்த பிறகு, விடுதலை அடைந்த பிறகு என் தமிழர் நாடு அடிமையாய் போனது. ஆரியத்திடமும் திராவிடத்திடமும் அடிமையாய் போனது. இன்று தமிழரின் நிலப்பரப்பு 1,30,000 சதுர கிலோமீட்டர். சுதந்திரத்திற்கு பிறகு நாம் இழந்தது கிட்டத்தட்ட 60,000 சதுர கிலோமீட்டர்களை நாம் இழந்திருக்கிறோம். தமிழர் கையில் ஆட்சி அதிகாரம் இல்லாததால், வந்தவன் போனவன் எல்லாம் நம்மை ஆண்டதால் நாம் இங்கு அடிமைகள் ஆனோம். நமது நிலமும் வளமும் பறிபோனது. இந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும். Naam Tamilar மாற்ற வேண்டும். தொடர்ந்து இந்த இந்திய அரசு தமிழர் நிலப்பரப்பை சுருக்கிக் கொண்டே வருகிறது. வளர்ச்சி திட்டங்கள் என்ற பெயரில் ஹைட்ரோ கார்பன் திட்டம், ஈத்தேன் மீத்தேன் திட்டம், அதுபோல அணு உலைகள், மின் பூங்காக்கள் என்று, சிப்காட்கள் என்று நமது விளை நிலங்களை பறித்துக் கொண்டு நமது நிலப்பரப்பை சுருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இன்னும் எவ்வளவு நாள் இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க போகிறோம்? இந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும். இந்த ஆரியத்தையும் திராவிடத்தையும் இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும். இந்த மண்ணில் Naam Tamilar ஆட்சி அமைய வேண்டும். நாம் இழந்த நிலத்தையும் வளத்தையும் மீண்டும் நாம் பெற வேண்டும். இந்த தமிழர் நிலத்தில் தமிழர்களுக்கு குரல் கொடுக்கும் களத்தில் நிற்கும் அத்தனை போராளிகளையும் திட்டமிட்டு ஆரியமும் திராவிடமும் கொன்று கொண்டிருக்கிறது. நமது ஐயா, நமது பெரும் தகப்பன் நம்மாழ்வாரை போராட்ட களத்திலே கொன்றது. தமிழ் தேசியம் பேசினார் என்றதற்காக நமது காடு காத்த எல்லைச்சாமி ஐயா வீரப்பனாரை கொன்றது. மது ஒழிப்பு போராளி நம் மண்ணின் மகன் சசி பெருமாளை இந்த திராவிடமும் ஆரியமும் கொன்றது.
இந்த ஆரியத்தையும் திராவிடத்தையும் என்று கொன்று புதைக்கிறோமோ, என்று நமது தமிழர் நிலத்தில் தமிழர் ஆட்சி அமைக்கிறோமோ, அன்றுதான் தமிழர்களுக்கு விடுதலை. Naam Tamilar கட்சி ஆட்சி அமைப்போம். அண்ணன் சீமான் தலைமையில் ஒரு புதிய தமிழ் தேசிய அரசியலை நிறுவுவோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.